நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மாபெரும் வேலைவாய்ப்பு ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து. ஸோ 2024ஆம் ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 32,438 காலி பணியிடங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் 10,000 காலி பணியிடங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. 2025க்கு வந்து பாத்தீங்கன்னா 9,900 ஒரு காலி பணியிடங்களுக்கு கொடுத்தாங்க. 5,000 வேகன்சிஸ் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 25, 10, 100, 150ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து RRBல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் ஒவ்வொரு ஒரு பதவிக்கு தனித்தனியா வந்து கொடுத்தாங்க. இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 6,180 காலி பணியிடங்கள். இந்த 6,180 காலி பணியிடங்களை டெக்னிக்கல் போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டெக்னிக்கல் போஸ்டிங்ல கிரேடு 2க்கு வந்து 180 காலி பணியிடங்களும், கிரேடு 3க்கு வந்து 6,000 காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக 6,150 காலி பணியிடங்கள் ஸ்டேட் வரையாக அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து இன்னைக்கு தான் நண்பர்களே ஓபன் பண்ணியிருக்காங்க, ஷார்ட் நோட்டிபிகேஷன். ஸோ ஆன்லைன்ல எப்ப இருந்து அப்ளை பண்ணலாம் வந்து அதோடைய அபிஷியல் டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் ஷார்ட் நோட்டிபிகேஷன்ல பாக்குற மாதிரி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் ஷார்ட் நோட்டிபிகேஷன். ஸோ இதை பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் நான் வந்து கொடுத்துறேன். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த 2025ல இப்ப வந்திருக்கிறது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 5வது நோட்டிபிகேஷன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5500 நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 9000 வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 10 வேகன்சிஸ் லிஸ்டா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு 25, 50, 100, 115 இந்த மாதிரி சொல்லிட்டு ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி ஒவ்வொரு சைட்ல இருந்து வரக்கூடிய எல்லா நோட்டிபிகேஷனுமே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா RRBல இருந்து மறுபடியும் ஒரு நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 9000 வேகன்சிஸ் லிஸ்ட் இதே மாதிரி ஷார்ட் நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்க. இப்போ கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 6180 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் நண்பர்களே, 32,000 பிளஸ் காலி பணியிடங்கள் 2024 அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணாங்க. மொத்த காலி பணியிடங்களை இப்ப வந்து 9000 6180ன்னு சொல்லிட்டு ரெண்டா வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா 28 ஜூன் 2025ல இருந்து இந்த நோட்டிபிகேஷன் ஆன்லைன்ல வந்து ஓபன் ஆயிடும். மறுபடியும் வந்து சொல்றோம், 28/2/2025ல இருந்து ஆன்லைன்ல நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்றதுக்கு ஓப்பன் ஆயிடும். க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா 28 ஜூலை 2025 வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா டெக்னீஷியன் குரூப் 1 சிக்னலுக்கு வந்து லெவல் 5க்கு வந்து 29,800 சம்பளம். B1 கிரேடுக்கு வந்து 18 முதல் 33 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 180 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன் கிரேடு 3க்கு வந்து லெவல் 2க்கு வந்து மாத சம்பளம் 19,900 ரூபா. அனெக்சர் ஏக்கு வந்து டீடைல்டு CHEN கொடுத்துருக்காங்க. 18 முதல் 30 வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 6000 காலி பணியிடங்கள் இந்த டெக்னீஷியன் குரூப் 3க்கு மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 6150 பல்க் ரெக்யூர்மெண்ட் நண்பர்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆன்லைன்ல மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். So separate application form details, paying level, இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா உங்களோட Aadhaar card name, birth certificate இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிஃபோர் எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி பர்த் சர்டிபிகேட்டு, ஃபுல் நேம் என்ன இருக்குதோ, அதே மாதிரி 10th certificate முடிச்சிருக்கக்கூடியது, ஃபிங்கர் பிரிண்ட், போட்டோ, அதே மாதிரி NOC certificate, self attested, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க வந்து பிஃபோர் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் இந்த நோட்டிபிகேஷன் ஓபன் பண்றதுக்கு 10 நாட்கள் மட்டுமே தான் நண்பர்கள் இருக்குது டைம். இப்போ இன்னைக்கு தேதி வந்து பாத்தீங்கன்னா 18/6/2025, 28/6/2025 ஓபன் ஆக போது 28/7/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் வரியா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட் வரியாக நம்ம இந்தியால என்னென்ன ஸ்டேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அகமதாபாத் இருக்குது, புவனேஸ்வர் கொடுத்துருக்காங்க, குவாத்தி கொடுத்துருக்காங்க, மும்பை, ராஞ்சி, கொரகாப்பூருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அஜ்மர், பிலாஸ்பூர், ஜம்மு, ஸ்ரீநகர், முஸ்தபர், சிகராபாத், பெங்களூர், சண்டிகர், கொல்கத்தா, பாட்னா, சிலிகுரி, போபால், சென்னை, மால்டா, பிரயாகராஜ், திருவனந்தபுரம். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் வரியா உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஸ்டேட் வரியாக ஒன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண உடனே நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு காலி பணியிடங்கள் அந்த 6150ல ஒதுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து கேஸ்ட் வரியாக யார் யாருக்கு எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அபிஷியல் முழு நோட்டிபிகேஷன் வந்தா மட்டும்தான் தெரியும். அந்த நோட்டிபிகேஷன் 28 ஜூனே ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ஆட் டு கார்டு வந்து இப்பவே வந்து கொடுத்துருக்கேன். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆர்ஆர்பிக்கு வந்து நான் கெஜெட்டட் சி போஸ்டிங்க்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறுபடியும் சொல்றோம், கீழே இருக்கக்கூடிய ஆட் டு கார்டு வந்து கொடுத்துருக்கோம். இப்பவே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்க ஹிந்தி லாங்குவேஜ் சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், இல்ல இங்கிலீஷ் சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இரண்டு லாங்குவேஜ்ல மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டு லாங்குவேஜ் மட்டும் நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஆப்டிடியூடுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இன்ட்ரெஸ்டோடவங்க இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இந்த நோட்டிபிகேஷன் லிங்க், அதே மாதிரி அபிஷியல் வெப்சைட் லிங்க், இந்த சென்னை லொகேஷனுடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷார்ட் நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம சேனல் டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். அதுல நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்து செக் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.